அதே மாதிரி மருது சகோதரர்களுடைய மிகப்பெரிய ஒரு லட்சியம், குறிக்கோள் காளையார் கோயில் கட்டணும். காளையார் கோயிலை கட்டியாச்சு. கோயில் கட்டுனா புதுசா நிறைவடைந்து விடுமா? அடையாது. ஒரு ஈஸ்வரன் கோயில்னா தேர் வேணும். ஈஸ்வரன் கோயில் என்றால் ஒரு தேர் வேணும். அப்போ தேர் செய்யணும். தேர் செய்யறதுக்கு என்னடா வழி, தேர் செய்யணும் அப்படின்னா உடனே சிவகங்கை சீமையில இருக்கிறது எல்லாம் விட்டு ஒரு பெரிய தேர் சிற்பி யாரு இருக்கிறாங்க அவனை தொலாவி கொண்டு வாங்க அப்படின்னா உடனே ஒரு சிற்பியை புடிச்சு கொண்டு வர்றாங்க. குப்பமுத்து அப்படிங்கிறவரை கொண்டு வர்றாங்க. அவர் பேரு குப்பமுத்து ஆசாரியார் அப்படிங்கிறவரை கொண்டு வர்றாங்க. அந்த குப்பமுத்து ஆசாரியார் கொண்டு வந்தோடனே ராஜா கிட்ட வர்றாங்க, இந்த மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. ராஜா இந்த மாதிரி என்னோட அருமையான ஒரு என்னுடைய பெயர் பெயர் சொல்லுவது போல் காளையார் கோவிலில் ஒரு அருமையான ஒரு தேர் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க ராஜா, சின்ன மருது பெரிய மருது அவர்களே, நாளைக்கு இதுக்கு பத்தி நாங்க முதல்ல முடிவு பண்ணி பேசிக்கலாம்னு சொல்றாரு. அடுத்த நாள் காலையில அரசவை கூடுகிறது. அந்த குப்பமுத்து ஆசாரியார் வருகிறார். வந்தோடனே தேர் செய்யலாமா இல்லாமா எல்லாம் என்னப்பா என்ன எஸ்டிமேட் அப்படின்னு கேக்குறாங்க. நான் நம்ம பாஸ்லயே சொல்றேன், என்ன எஸ்டிமேட் அப்படின்னு கேக்குறாங்க. மன்னா, இந்த தேர் என்னால செஞ்சு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் செய்ய முடியாது அப்படின்னு, முடியாதுன்னா முடியாதுங்க மன்னா, மன்னிக்க வேண்டும், என்னால் இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்றார். இது சின்ன மருது பெரிய மருதுவின் கட்டளை. இந்த தேரை செய்து வெள்ளோட்டம் விட வேண்டியது குப்பமுத்தாசாரி உன்னுடைய கடமை, இல்லை என்றால் உன் தலை சிரசேதம் செய்யப்படும் சொல்லிட்டாங்க. உடனே என்ன செய்யறார், இரண்டு வருடங்களாக பார்த்து பார்த்து மிக அருமையாக தேர் செஞ்சு நிலை நிறுத்தி ஆயிடுச்சு. காளையார் கோவில் தேர் செய்து நிலை நிறுத்தி விட்டது. அடுத்த நாள் நல்ல நாள் எல்லாம் பார்த்து தேர் வெள்ளோட்டம் விடுறாங்க. வெள்ளோட்டம் விடையில் விடும்போது, அதுக்கு முன்னாடி வெள்ளோட்டம் விடும்போது மன்னர் தான் வந்து தேர்ல ஏறி உட்கார்ந்து முதல் பவனி வரணுங்க. சாமி எல்லாம் ஏறியாச்சு, மன்னர் கீழே நிக்கிறாரு. மன்னர் மேல ஏறி மன்னர் மேல ஏறிட்டார். தேர்ல ஏறினோடனே ஊர் மக்களே புடிச்சு வடம் புடிச்சு இழுக்குது. தேர் ஒரு இன்ச்சு கூட நகரவில்லை. உடனே சின்ன மருது பெரிய மருது மந்திரி பிரதானிகள் எல்லாம் வந்து ஏப்பா தேர் நகர்ல என்ன ஏது என்ன ஏதுன்னு உடனே ஐயா மக்கள் ரெண்டு பேரு, யோ ராஜா வந்து குப்பமுத்தாசாரி கூலியே கொடுக்கல, தேர் எப்படியா நகரு அப்படின்னு சொல்ல கூப்பிடுறா குப்பமுத்தாசாரி அப்படின்னு. உடனே அவர் போய் கூட்டிட்டு ஓடியாடுறாங்க. கூட்டிட்டு ஓடியாடுறாங்க குப்பமுத்தாசாரி.
ஐயா தேர் நகர மாட்டேங்குது, உனக்கு கூலி கொடுக்கல, கூலி என்ன வேணும்? கூலி என்ன கேட்டாலும் தருவீங்களா ஐயா? பெரிய மருது நான் சொல்லுகிறேன், சிவகங்கை சீமையின் மன்னன் சொல்லுகிறேன், எது வேண்டுமானாலும் கேள் தருகிறேன் அப்படின்னு சொன்ன. திருப்பி அவர் கேட்கிறார் குப்பமுத்தாசாரி, எது கேட்டாலும் தருவியா தருவீர்களா மன்னா? இது காளையார் கோயில், காளையார் அந்த கோவில் கடவுள் மேலான எது வேண்டுமா கேள் அப்படிங்கிறார். உடனே அவர் சொல்லுகிறார், மன்னா, இன்று ஒரு நாள் மட்டும் நான் இந்த சிவகங்கை சீமையின் மன்னனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். அதை கேட்டோன்னே சின்ன மருது வாளை உருகிறார். டேய், யார பாத்திர ஆசாரி இந்த கேள்வி கேட்கிறாய் அப்படின்னு உடனே பெரிய மருது அவர் கையை தடுத்து விட்டார். ஊர் மக்கள் எல்லாம் ஆசாரிக்கு வந்த புத்தி வர்றா, டேய் இப்படி வருது, ராசாவாகணும் நினப்பு, ஒரு தேரை செஞ்சுட்டு ராஜாவாகணுங்கிறான் அப்படின்னு பல்ல கச்சமச்சன் பேசுது. உடனே பெரிய மருது சொன்னார், சின்ன மருது, சொல் முக்கியம், ஊர் அழிந்தாலும் சொல் அழிய கூடாது. நான் சொன்ன சொல் இன்று இந்த அருங்கள் குப்பமுத்தாசாரி வாளை கையில் கொடுத்தார். தன்னுடைய கிரீடத்தை எடுத்து அவர் தலையில் வைத்தார். ஏறுங்கள் தேரில். குப்பமுத்தாசாரி மன்னராக தேரில் அமர்ந்தார். தேர் இழுக்கிறாங்க, கட கட கடற்கடன்னு தேர் ஓடுதுங்க. என்ன அதிசயமோ தெரியவில்லை, தேர் கடகடன்னு ஓடுது. கடகடன்னு ஓடனே தேர் நிலை நிற்கணும்ல, நிலை நிற்க வரையில ஒரு சின்ன குழியில இறங்கி அந்த தேர் எடறது. எடணுன்னு குப்பமுத்தாசாரி அப்படியே விழுந்தது. அவர் உடம்பு மேல தேர் ஏறி இறங்கிருது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அந்த குப்பமுத்தாசாரி மேல் ஏறி இறங்கின உடனே சின்ன மருதும் பெரிய மருதும் படபடத்து போய்விட்டார்கள். கூப்பிடுங்கள் அரண்மனை வைத்தியனை, மிகப்பெரிய கலைஞன், காப்பாற்றுங்கள் உயிரை. மக்கள் எல்லாம் சொல்றாரு, இந்த ஆசாரிக்கு பத்தியா ஒரு நாள் மன்னனா இருந்தானே இப்படித்தானே கடவுள் தண்டிப்பான் அப்படின்னு ஊர் மக்கள் அப்படியும் பேசுகிறார்கள், இப்படியும் இந்த மாதிரி எல்லாம் பேச. ரெண்டு நிமிஷத்துல முடிச்சாங்க.
தப்பு தப்பு சொல்லுங்க.
அப்புறம்
ஏன்னா அழுகிற நேரத்தில் தப்புன்னு இப்படி சொல்லி போட்டீங்க.
எப்படி
அழுகு அழுகிற நேரம் இப்படி சொல்லி சொல்லுங்க.
முடிச்சிடுறாங்க சார், ஏன்னா ரொம்ப லேட் ஆச்சு, வெயில் அடிக்குது. அப்புறம் இந்த மாதிரி தேர் ஏறி இறங்கி விட்டது. எல்லாரும் இப்படி சொன்னோன்னே கூப்பிடுங்கள் அரண்மனை வைத்தீர் பெரிய முத்து குப்பமுத்து ஆசாரியை எடுத்து தன் மடையில் மடியில் கிடத்தி விட்டு, ஐயோ ஆசாரி பார்த்து உட்கார கூடாதா, ஏன் இப்படி செய்து விட்டீர்கள் ஐயோ அப்படின்னு பதறுகிறார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், மன்னா, நீங்கள் தேர் செய்து சொன்னீர்கள், நான் அடுத்த நாள் எங்களுடைய தேர் சாஸ்திரத்தின் முறைப்படி நாங்கள் ஒரு நூல் பிடித்து பார்ப்போம். எங்களுடைய அந்த சிற்ப சாஸ்திர புத்தகத்தில் ஒரு நூல் பிடித்து பார்ப்போம். அந்த நூல் பிடித்து பார்த்த பொழுது இந்த தேர் செய்து முடித்து பவனி வரும்போது இதில் பவனி வரும் மன்னர் உயிரிழப்பார் என்று இருக்கிறது. அதனால் தான் சாதாரண குப்பமுத்து ஆசாரி இறந்தால் இந்த நாட்டுக்கு சிவகங்கை சீமைக்கு எந்த லாபமும் இல்லை, நட்டமும் இல்லை. ஆனால் மன்னராகிய நீங்கள் இறந்தால் இந்த நாடே கதிகலங்கி சென்று விடும். அதனால் தான் நான் ஒரு நாள் மன்னராக என்னுடைய உயிரை கொடுத்து உங்களது சின்ன மருது பெரிய மருதுவின் உயிரை காப்பாற்றி இந்த சிவகங்கை சீமையை காப்பாற்றினேன் என்று சொல்லிவிட்டு உயிர்ந்திருந்தார். அப்பேற்பட்ட சரித்திர நிகழ்வு. பொதுமக்களுக்கும் இந்த சுதந்திர போராட்டத்தில் பங்கு இருக்கிறது. சுதந்திர போராட்ட தியாகிகளை காப்பாற்றிய பங்கு இருக்கிறது. அப்பேற்பட்ட இந்த இந்த நாளில் தலைவர்களையும் நினைவு கூர்ந்து அவருடன் பயணித்த மக்களையும் நினைவு கூர்ந்து இதுபோல் தனி ஒரு மனிதராக சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தலைவர்களை காப்பாற்றியவர்களையும் நினைவு கூர்ந்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.